இதை கூட செய்யாமல் இருக்க முடியுமா என்ன?
அருமை நண்பா, நாடு முழுவது தேடினாலும் நட்புக்கு இலக்கணமாய் நீ ஒருவன் தான் இருக்க முடியும் ராஜசிம்மா. இன்று எல்லா வகையிலும் சிறந்து விளங்கும் அந்த பல்லவ நாட்டை எளிதில் உன் வசம் ஒப்படைக்கிறேன். மேலும் நாட்டின் தலை சிறந்த சிற்பியான சேந்தனாரை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
சபாஸ் பராக்கிரமா, சபாஸ்.
பார்க்கத்தான் போகிறாய் இந்த சாளுக்கிய நாடு சிற்பக்கலையிலே சிறந்து விளங்கப் போவதை.
பல்லவ நாட்டிலிருந்து எல்லாம் வல்ல ஒரு நல்லதே நடந்தேறும் என்பதற்காகவே பல்லவ நாட்டிலிருந்து எல்லாம் வல்ல இறைவன் உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். இனி நிச்சயம் நிறைவேறப் போகிறது என் எண்ணம். அந்த பல்லவ நாடு என் கைக்கு வரப்போகிறது திண்ணம். <laughs>
வா மச்சான் வா. ஏன் மச்சான் இவ்வளோ நேரமா உன்னை காணோன்னு தேடிட்டு இருந்தேன், எங்க போயிருந்த?
இல்லை மோகினி, உனக்கு பிடிக்குமேனு கடத்தருவெல்லாம் அலைஞ்சு ஒரு தின்பண்டம் ஒன்று வேணாந்துருக்க, அது என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
ம் ம் என்ன பெருசா வாங்கிட்டு வந்திருப்ப? முறுக்கு இல்லைன்னா அதிரசம் அதானே வாங்கிட்டு வந்த?
மோகினி, என்ன மோகினி, ஒரு காதலன் ஒரு காதலிக்கு அதிரசமும் முறுக்குமா வாங்குவான்?
ஆ பின்ன என்ன வாங்குவாங்க?
சொல்லு பார்க்கலாம். அதிரசமும் முறுக்குமா வாங்குவான்? அதுக்கும் மேல நல்லா யோசிச்சு சொல்லு,
அதுக்கும் மேலையா? ம் அதுக்கும் மேலனா
உனக்கு ரொம்ப பிடிச்சது
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஆ அல்வாவா?
அதே தான்.
மச்சான்
இந்தா சாப்பிடு.
இந்த மச்சான் நீ சாப்பிடு.
ஆமா மோகினி, அல்வா எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு மச்சான், ருசியா மட்டும் இல்லாம ராசியாவும் இருக்கு.
அப்படியா?
ம்
ஆமா, ஊர்ல எவ்வளவோ தின்பண்டம் இருக்கு, உனக்கு இந்த அல்வா மேல மட்டும் அப்படி என்ன பிரியம்?
ம் அதுல மச்சான் எவ்வளவோ இருந்தாலும் இந்த அல்வால இருக்கிற டேஸ்ட் வேற எதுலயுமே இல்லை மச்சான்.
ஆ அப்படியா?
ம் ஆ ம் எனக்கா
உனக்கு இனிமேட்டு எப்ப வேணும்னாலும் கேளு, உனக்கு அல்வா கொடுக்கறது என் பொறுப்பு.
மச்சான் பாரு மச்சான், நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆமா, நான் உன்கிட்ட எப்ப அல்வா கேட்டாலும் நீ வாங்கி தருவியா?
நீ ராத்திரியில கூட கேளு, நான் அல்வாவை தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம் எது அல்வாவியா?
அல்வாவை
ஆ அப்ப எனக்கு வாங்கிட்டு வந்து தருவ?
எப்ப வேணாலும் கேளு மோகினி.
ஆ சரி மச்சான், இனிமே எனக்கு எப்ப அல்வா சாப்பிடணும்னு தோணுதோ நான் போன கேக்குறேன்.
முக்கியமா ஒண்ணு, உங்க அண்ணன் இல்லாத சமயத்துல கேளு,
என்ன அண்ணன் இல்லாத சமயத்துல? ஏன்?
அப்பதான் நான் உனக்கு ஊட்டி விட முடியும்.
சரி மச்சான். ஆ மச்சான், இப் இப்ப கூட எங்க அண்ணன் இல்ல தெரியுமா உனக்கு?
சொல்லு. என்னது உங்க அண்ணன் இல்லையா? அண்ணன் இல்லையாமே?
மச்சான் எங்க அண்ணன் எங்க தெரியுமா போயிருக்கான்? என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஒரு கிழவன் இருக்கான்னு சொன்னல உங்ககிட்ட.
ஆமா,
அவன்கிட்ட என்னைக்கு முகூர்த்தம் வச்சுக்கலாம்னு கேக்குறதுக்காக போயிருக்கான் மச்சான்.
அவன் எங்கேயோ அலைஞ்சிட்டு போறான். நீ ஏன் இவ்வளவு லேட்டா சொன்ன?
ம்
ஐயோ எனக்கு கையும் வரல காலும் வரலையா. அடி கள்ளி, இவ்வளவு லேட்டாவா சொல்லுவ?
மச்சான் சரி மச்சான், எங்க அண்ணன் திடீர்னு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்றது?
நாம என்ன பண்றதா, அத அப்புறமேல பாத்துக்கலாம், புரியுதா?
ம் ம் ம்
இப்ப நாம வந்த வேலையை கவனிக்கலாம்.
வந்த வேலையா? என்ன வேலை?
வா வீட்டுக்குள்ள வா சொல்றேன்.
சரி சரி வா.
செங்கரும்பு தங்க கட்டி, செங்கரும்பு தங்க கட்டி, ஏரேல குயிலே அன்னமே, ஏலேல குயிலே குயிலே அன்னமே.
செங்கரும்பு தங்கக்கட்டி, செங்கரும்பு தங்கக்கட்டி, ஏலேல குயிலே
அன்னமே
ஏலேல குயிலே குயிலே.
அன்னமே.
வானத்தில் பறந்தாலும் கூடு கட்டி வச்சாலும் குயிலுக்கு ஒரு சோடி வேணும்.
ஆஹா
வானத்தில் பறந்தாலும் குயிலுக்கு ஒரு சோடி வேணும். அது குளிருக்கு சுகமாக வேணும்.
ஆ.
அட மச்சானே ஆசை வச்சானே, மச்சானே ஆசை வச்சானே.
செங்கரும்பு தங்க கட்டி, செங்கரும்பு தங்க கட்டி, ஏலேல குயிலே அன்னமே, ஏலேல குயிலே குயிலே அன்னமே. தாமரப்பூ மொட்டு தாவணி போட்டாலும் காத்துக்கு தடையேது உள்ளே. தாமரப்பூ மொட்டு தாவணி போட்டாலும் காத்துக்கு தடையேது உள்ளே, ஒன்ன தழுவது சுகமாக உள்ளே. ஆட்டி கண்ணாட்டி எந்தன் பொண்டாட்டி, கண்ணாட்டி எந்தன் பொண்டாட்டி.
செங்கரும்பு தங்கக்கட்டு, செங்கரும்பு தங்கக்கட்டி, ஏலேல குயிலே,
அன்னமே
ஏலேல குயிலே குயிலே
அன்னமே.
கார்த்திகை தேரோட்டம் கண்ணுக்கென்ன வெள்ளோட்டம், இளவட்ட விளையாட்ட விடுங்க, உங்க சரசத்தை இப்போட முடிங்க.
ஆத்திரம் தீராம சாத்திரம் முடியாது, அடிபுள்ள சரி தாண்டி வாடி, இப்போ அதிகமா துடிக்குது நாடி.
அட மச்சானே ஆசை மச்சானே,
அடி கண்ணாட்டி எந்த பொண்டாட்டி,
செங்கரும்பு
தங்க கட்டி
செங்கரும்பு
தங்க கட்டி,
ஏலேல குயிலே
அன்னமே
ஏலேல குயிலே
குயிலே அன்னமே குயிலே அன்னமே
ஏலேல குயிலே ஏலேல குயிலே
குயிலே அன்னமே.
அரசே, நம் நாட்டிலே மன்னராட்சியை நீக்கிவிட்டு மக்களாட்சி ஏற்படுத்துவதற்கான ஆயத்த பணிகளை உடனடியாக நாம் மேற்கொள்ள வேண்டும் அரசே.
கலையமுதா, உன் வேண்டுகோளின்படி இனி நமது நாட்டிலே மக்களாட்சியை நடைமுறைக்கு கொண்டு வர உனக்கு நான் முழு அதிகாரம் அளிக்கிறேன். இன்று முதல் நீ இந்த நல்ல காரியத்தில் முழு மூச்சோடு செயல்படலாம்.
மிக்க நன்றி அரசே, மிக்க நன்றி. என்னுடைய கனவு இவ்வளவு விரைவில் நிறைவேறும் என்பதை நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இந்த நல்ல சமயத்திலே அமைச்சர் பெருமானுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். நான் அமைக்கவிருக்கும் அறிஞர் குழுவிலே தங்களுக்கும் ஓர் இடம் உண்டு. அவ்வப்போது ஆலோசனைகள் வழங்கி மன்னராட்சி முறையை நீக்கிவிட்டு மக்களாட்சி முறையை ஏற்படுத்துவதற்கு தக்க ஆலோசனைகள் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கலையமுதா, உன் லட்சிய போராட்டத்திலே நீ வெற்றி பெற்று விட்டாய். அதற்கு மன்னரின் பெருந்தன்மையே பெருந்துணை புரிந்திருக்கிறது. மக்களின் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்ற மகத்துவத்தை நிலைநாட்டி விட்டாய். மக்களின் வாழ்வு வளமாக உன் லட்சிய கனவு செயலாக்க உன் கோரிக்கையை ஏற்று என்னுடைய ஒத்துழைப்பையும் நல்லாதரவையும் என்றும் வழங்க தயாராக இருக்கிறேன்.
மிக்க நன்றியா, மிக்க நன்றி.
ஆபத்து அரசே, ஆபத்து. சாளுக்கிய நாட்டிய படர்கள் நம் நாட்டின் மீது படையெடுத்து வந்துவிட்டன. இரவோட இரவாக நமது ரகசிய வேலைகளும் அறிந்து கொண்டு விட்டன.
இப்பொழுதுதானே நினைத்தேன் நம் நாட்டு மக்கள் இனி சுதந்திர காற்றை சுவாசிப்பார்கள் என்று. அதற்குள்ளாகவா ஆபத்து வந்துவிட்டது? சரி, சோதனையை தாண்டி சென்றால்தான் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பது விதியாகிவிட்டது.
காவலா, நமது படைத்தளங்கள் இருக்கும் ரகசிய இடங்களை அவர்கள் எப்படி அறிந்திருக்க முடியும்?
தங்களால் நாடு கடத்தப்பட்ட துரோகி பராக்கிரமன் அவர்தான் அவர்களும் உடனடியாக இருந்தார். அரசே, சாளுக்கிய படையினோடு அவரும் கூட வந்திருக்கிறார்.
அப்படியா? அந்த துரோகியின் மீது இரக்கம் காட்டி கொல்லாமல் விட்டது தப்பாக போய்விட்டது. பாம்புக்கு பால் வார்த்தாலும் அது விஷத்தை தான் கக்கும் என்பது உண்மையாகிவிட்டது.
அதோடு மட்டுமல்ல அரசே, சாளுக்கிய நாட்டான் அறிவிப்பு ஏதுமின்றி இரவோடு இரவாக படையெடுத்து வந்து சரித்திரத்தையே கரைபிடித்து விட்டான்.
ஆமாம் அமைச்சரே, நாம் உடனே நமது நாட்டை காப்பாற்றி தான் வேண்டும். உடனே புறப்படத்தான் வேண்டும்.
ஆணையிடுங்கள் அரசே, எனக்கு ஆணையிடுங்கள். கண்மூடித்தனமாக நம் மீது படையெடுத்து வந்திருக்கும் அந்த கயவர்களை கண்டு துண்டமாக வெட்டி காக்கைக்கும் கழுகுக்கும் இரையாக்கி விடுகிறேன். ஆணையிடுங்கள் அரசே.
கலையமுதா, உடனே புறப்படத்தான் வேண்டும். நமது தாயகத்தை காத்திடத்தான் வேண்டும். ஆனால் நம்மிடம் இருப்பதோ கொஞ்சம் படைகள் தான். ஆனால் வீரம் நிறைந்த நெஞ்சம் இருக்கின்றது. வீரமும் நேரமும் தான் வெற்றிக்கு தேவை. உடனே புறப்படு கலையமுதா, உடனே புறப்படு.
உத்தரவு.
பல்லவர் படைத்தலைவன் என்னிடம் பிடிபட்டு விட்டான். உடனே இந்த கலையமுதனை கைது செய்யுங்கள்.
வீணாக கொக்கரிக்காதே உதயசேனா. ஒருவனை பிடிக்க இத்தனை பேரா? இதுவோ உன் போர்முறை?
போரிலே முறை என்ன வரை என்ன கலையமுதா? மாற்றான் உடைமைகளை தன்னுடைமையாக்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த போர். முறையை எதிர்பார்ப்பவன் முட்டாளாகத்தான் இருக்க முடியும். ம், இவனை கைது செய்யுங்கள். <laughs> பல்லவ படைத்தலைவனே, இப்பொழுது நீ எங்கள் கைதி. இப்பொழுது உங்கள் நாட்டிலே எங்கள் சாளுக்கிய நாட்டுக்கொடி பறந்து கொண்டிருக்கிறது தெரியும் அல்லவா? இந்த போரிலே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். இனி பல்லவ நாடு சாளுக்கிய நாட்டுக்கு அடிமை பெற்று விட்டது.
உதயசேனா, இதை வெற்றி என்று சொல்லிக்கொள்ள உனக்கு வெட்கமாக இல்லை? காட்டிக் கொடுக்கும் கயவர்களின் துணையை நாடாமல் நேருக்கு நேர் வந்து போர் புரிந்து என்னை வென்றிருந்தால் என் தோல்வியை நான் ஏற்றிருப்பேன். அப்படியா செய்தாய் நீ? நட்ட நடு நிசியிலே நயவஞ்சக நரியென பின்னால் இருந்து வந்து வளைத்திருக்கிறாயே, இதுவா உனக்கு வெற்றி?
கலையமுதா, நீ அடைந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் எங்கள் மீதே பழி சுமத்தி பேசுகிறாயா? நீ இவ்வாறெல்லாம் பேசுவதால் மட்டும் நாங்கள் பெற்றது வெற்றி அல்ல என்று ஆகிவிடாது.
சை, வாய் பேசாதே. பெற்ற தாய் நாட்டையே காட்டிக் கொடுக்கும் நீ மனிதனா? இப்பொழுது கூறுகிறேன், சொந்த தாய் நாட்டை காட்டிக் கொடுத்த நீ நிம்மதியாக வாழ முடியாது.
கலையமுதா, உன்னை பார்க்கும் போது வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்ற பழமொழிதான் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அன்று என்னை சிறைபிடிக்க சொல்லி நாடு கடத்தி வேடிக்கை பார்த்தவன் நீ, இன்று உன்னை சிறைபிடித்து இழுத்து போக சொல்லி வேடிக்கை பார்ப்பவன் நான். எப்படி நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது பார்த்தாயா?
தளபதி, இந்த நிலைமையும் மீண்டும் மாறும், அதையும் மறந்து விடாதே.
விஷயம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய் கலையமுதா. இந்த பல்லவ நாட்டின் ஆட்சி அதிகாரங்கள் இனி என்னிடத்தில் தான் வரப்போகிறது. அதன் பின் என்னை ஒருவனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாது.
பராக்கிரமா, இந்த கொக்கரிப்பெல்லாம் என்னோடு நிறுத்திக்கொள். கோபம் கொண்ட பல்லவ நாட்டு மக்கள் படைகள் உன்னை சும்மா விட மாட்டார்கள். சுதந்திர தாகம் என்னும் இரும்பு பிடியிலே சிக்கி நீ நசங்கத்தான் போகிறாய். சுதந்திர தீ என்னும் இரும்பு பிடியிலே சிக்கி நீ பொசுங்கத்தான் போகிறாய்.
கலையமுதா, உன்னுடைய அர்த்தமற்ற பயமுறுத்தல்களுக்கெல்லாம் பயப்படக்கூடியவன் நான் அல்ல. ஆயிரம் ஆயிரம் மக்கள் அணிதிரண்டு வந்தாலும் அவர்களை அடக்க வேண்டிய விதத்திலே அடக்கி நடக்க வேண்டிய விதத்திலே நடக்க எனக்கு மிக நன்றாக தெரியும். உதயசேனா, உடனே நமது படைகள் பல்லவனின் அரண்மனை நோக்கி புறப்படட்டும். அங்கு மன்னனையும் மற்றவர்களையும் கைது செய்து இழுத்து சென்று நமது சாளுக்கிய மன்னன் ராஜசிம்மனின் காலடியில் கொண்டு தள்ளுவோம். என்ன சொல்கிறாய்?
வீரர்களே, இந்த கலையமுதனை இழுத்துக் கொண்டு செல்லுங்கள். இனி நம்ம எதிர்க்க வருவர்களை முறியடிப்போம். இன்னும் சிறைபிடிப்பவர்களை சிறைபிடிப்போம். இருக்கின்ற பணியை இனிதே செய்து முடிப்போம். வாருங்கள்.
குருநாதா,
என்னடா அது
எனக்கு ஒரு சந்தேகம் குருநாதா.
என்னடா அது என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு குருநாதான்னு அவ்வளோ மரியாதையாக கூப்பிடுற?
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உங்க பக்க பூசாரி தானே, அப்புறம் கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆ ஓ ஓஹோ, இன்னைக்கு குருநாதருங்கிறது இன்னைக்கு தான் உனக்கு தெரிஞ்சிருக்குது, இவ்வளோ நாளாக தெரியல.
ஆமா,
சரி, என்ன சந்தேகம் சொல்லி தொலை.
நான் இங்க வந்து மூணு மாசம் ஆகுது.
ஆ
எத்தனை மாசம்?
மூணு.
மூணு மாசம் ஆகுது.
ஆ ஆ
இது வரையும் நீங்க வைத்தியம் பண்ணி உங்களால குணமடைஞ்சாங்கன்னு யாராவது ஒருத்தர் வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ அப்படின்னா என் வைத்தியத்து மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை.
இதுல என்ன சந்தேகம்?
அடே, என் வைத்தியத்தில் பலன் அடைஞ்சவங்க இந்த ஊரில் ஒன்னா ரெண்டா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஆ ஆ அச்சோ, ஆ சொல்லுங்க.
சொல்றேன் கேளு. வங்காளி ஒரு சிங்காரி தெரியுமா உனக்கு?
வங்காளியூர் சிங்காரி அப்படி யாரும் எனக்கு தெரியாது பூசாரி.
தெரியாதா? அவளை தெரியாதா?
தெரியாது பூசாரி.
சரி விடு, சின்ன பையன் தெரியலன்ட்டான். ரைட்டு.
ஆ,
வத்தலை குண்டு ரத்தனமாவை தெரியுமா?
வத்தலை குண்டு ரத்தனமாவா?
ஆ,
அதுவும் தெரியலையே பூசாரி.
அதுவும் தெரியலையா? சரி விட்ற. நண்டு கடிச்சா அப்படி குண்டுமணி தெரியுமா?
எனக்கு புதுப்பாலத்துல சின்னமணி தெரியும், அது யாரு நண்டு கடிச்சா அப்படி குண்டுமணி?
ஆ, அடே, அவன்லாம் செத்தே போயிட்டான்னு சுடுகாட்டுக்கே தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ, சுடுகாட்டுக்கு.
ஆமா,
ஆ
நான் ஓடி போய் ஒரே ஒரு பாடம் தான் போட்டேன்.
ஆ, ஒரே ஒரு பாடம்.
ஆ,
அப்பு ஆ,
படக்குன்னு எழுந்திரிச்சிட்டான். நான் மந்திரிச்சதும் அவன் எந்திரிச்சிட்டான்டா.
செத்த போன வந்து எந்திரிச்சிட்டான்.
ஆ,
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது?
நம்பித்தாண்டா ஆகணும்.
ஏயா, காதை ஒருத்தன் கொடுத்தானா நறுக்கு நறுக்குன்னு குத்தி அடிக்குது.
ஆ ஆ, காது
கேட்கறவன் கேன பையனா இருந்தா நீ எல்லாம் பண்ணுவியா?
நான் நான் வைத்தியம் தான்டா பார்க்குறேன், காது குத்துற வேலைக்கெல்லாமா போறேன்னு சொன்னவங்கிட்ட.
ஆ? நீ பேசுறது அப்படி இருக்குதியா? ஆ?
அப்படியா?
நீ இவ்வளோ பேர் சொன்ன, அதுல ஒருத்தருமே எனக்கு தெரியாது.
ஆ, ஓஹோ, ஆ ஆ,
எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் ஒன்னால குணமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லியா, அப்பதான் நான் ஒத்துக்குவேன்.
ஓ, அப்படின்னா உனக்கு தெரிஞ்சவங்களை யாராவது வைத்தியம் பண்ணி குணமாயிருந்தாதான் ஒத்துக்குவாங்கிற.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?